முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மரணத்திற்கு பிறகு அவரது உடல் பதப்படுத்தப்பட வேண்டுமென முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச கூறியதற்கு ராஜபக்ச குடும்பத்தினரிடையே கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக ராஜபக்சர்களின் எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் பங்கேற்கக்கூடாது என அவருக்கு கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மரணமடைந்த பின்னரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உடல் எதிர்கால சந்ததியினருக்காக பொதுமக்கள் பார்வைக்காக பாதுகாக்கப்பட வேண்டுமென முன்னாள் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தெரிவித்திருந்தார். மறைவுக்கு பிறகு சோவியத் தலைவர் விளாடிமிர் லெனின் மற்றும் வியட்நாமிய புரட்சிகர தலைவர் ஹோ சி மின் போலவே மஹிந்த ராஜபக்சவின் உடல் பொதுமக்கள் பார்வைக்காக பதப்படுத்தப்பட வேண்டும் என்று அதன்போது அஜித் ராஜபக்ச சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa ஆரோக்கியமான நிலையில் உயிரோடு இருக்கும் நிலையில் அவரது மரணம் குறித்து கருத்து வெளியிட்டுள்ளதானது ராஜபக்சர்களிடையே விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி இவ்வாறான அபசகுணமான கருத்தை வெளியிட்டமைக்காக அஜித் ராஜபக்சவை எந்தெந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் பங்கேற்கக்கூடாது என ராஜபக்ச தரப்பினர் தடை விதித்திருக்கலாம் என சமூக ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன.